வணக்கம் மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதாம். அதிமுகவிலிருந்து 4 முக்கிய நிர்வாகிகளை அடியோடு நீக்கம் செய்தார் எடப்பாடி பழனிசாமியா? அதிரடி காட்டும் அரசியல் களமா? வாங்க வீடியோவை மூலியமாக காணலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள 2026 சட்டமன்ற தேர்தல் தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகளெல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அதாவது அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு என அனைத்து வேலைகளிலுமே மும்பாரமாக செயல்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வகையில்தான் அதிமுக பாஜகவுடன் மட்டுமே கூட்டணி வைத்த நிலையில்தான் தமிழகத்தில் அவர்களது கட்சியானது ஒரு கேள்விக்குறியாகவே இருந்து வருகிறதா. அதாவது அதிமுகவின் உட்கட்சி வாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்த நிலையில்தான் அதிமுக பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கட்சியில் ஒற்றை தலைமையை உறுதிப்படுத்தும் வகையில்தான் கட்சிக்கு எதிராக செயல்படுவதாக கூறி சில நிர்வாகிகள் எல்லாம் தங்கள் கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கிவிட்டு உத்தரவையெல்லாம் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது சில மாதங்களுக்கு முன் சீனியரும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையனின் அமைப்பு செயலாளர் ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளர் பொறுப்புகளில் இருந்து முழுமையாக நீக்கப்பட்டார். கட்சியிலிருந்து பிரிந்த ஓபிஎஸ், சசிகலா, டிடிவி தினகரன் போன்றோரெல்லாம் மீண்டும் கட்சியில் சேர்க்க வேண்டும் என்று செங்கோட்டையன் வலியுறுத்தியதாலும் தேவர் ஜெயந்தி நிகழ்ச்சியை கூட ஓபிஎஸ் தினகரனுடன் ஒரே காரில் சென்று கூட்டாக பத்திரிகையாளர் சந்திப்பில் பங்கேற்பதால் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டதா. அதாவது அவரது ஆதரவாளர்கள் முன்னால் எம்பி சத்யபாமா உள்ளிட்ட 13-14 நிர்வாகிகள் எல்லாம் கட்சியிலிருந்து முழுமையாக நீக்கப்பட்டு உத்தரவை பிறப்பித்தார் எடப்பாடி பழனிசாமி. இந்நிலையில்தான் எடப்பாடி பழனிசாமி வெளியிட்ட அறிவிப்பு அதிமுகவின் கொள்கை குறிக்கோளுக்கு கோட்பாடுகளுக்கும் முரணாக யார் செயல்பட்டாலும் அவர்கள் கண்டிப்பாக அனைத்திருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலிருந்து முழுமையாக நீக்கப்படுவார் என்ற ஒரு சட்டத்தை கொண்டு வந்திருக்கார். அது மட்டுமின்றி சட்டம் ஒழுங்குமுறை குலையில் வகையிலும் நடந்து கொண்டாலும் கண்ணியத்திற்கு மாசு ஏற்பட்டும் வகையில் கட்டுப்பாட்டுகளை மீறி களங்கம் அவர் பெயரும் உண்டாக்கும் விதத்தில் செயல்பட காரணத்தினால் ராமநாதபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த அதாவது மண்டபம் பேரூராட்சி கழக செயலாளர் KM சீமான் மரைக்காயம் அவர்களை மாவட்ட மீனவர் பிரிவு இணைச் செயலாளரும் மண்டபம் பேரூராட்சி கழக மாவட்ட பிரதிநிதியுமான எல் சீனிவாச காதர் மெய்தீன் ஆகியோரையும் மாவட்ட மீனவர் பிரிவு இணைச் செயலாளர் MLA பக்தர் மற்றும் மண்டபம் பேரூராட்சி தகவல் தொழில்நுட்ப இணைச் செயலாளர் ஹமீமது அப்துல் ரஹ்மான் மரைக்காயர் ஆகியோரெல்லாம் இன்று முதல் கழகத்தின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பிலிருந்தும் அனைத்திலிருந்தும் அவர்கள் முழுமையாக நீக்கப்பட்டுள்ளார் என்று எடப்பாடி அவர்கள் புது ரூல்ஸை எல்லாம் கொண்டு வந்ததாக அரசியல் வட்டாரத்தில் ஒரு பரபரப்பை கிளப்பியிருக்கிறதா. ராமநாதபுரம் மாவட்டத்தில் இஸ்லாமிய எண்ணிக்கை என்பது கண்டிப்பாக சுமார் 15-20% வரை உள்ளது. அவர்கள் தேர்தலில் முக்கியமான வாக்கு வங்கியாக உள்ளார். அதாவது பல காலமாகவே அதிமுகவுக்கு ராமநாதபுரத்தில் ஒரு இஸ்லாமிய வாக்கு என்பது ஒரு கணிசமான அளவில் கைகொடுத்து வந்தது. ஆனால் இந்த சமுதாயத்தர் எம்ஜிஆர் ஜெயலலிதா காலத்திலிருந்தே இஸ்லாமியர்கள் அதிமுகவை ஆதரித்து வருகிறார்கள். ஆனால் 2014 மக்களவைத் தேர்தலில் அதிமுக வேட்பாளர் அன்வர் ராஜா வெற்றி பெற்றார். அப்போது அதிமுகவுடனான பாஜக கூட்டணி அமைந்திருந்த போது இஸ்லாமிய வாக்குகள் பிரியவில்லை என்றே கூறப்படுகிறதா. இதனைத் தொடர்ந்து தற்போது அதிமுகவிலிருந்து ராமநாதபுரத்தில் முக்கிய இஸ்லாமியர்கள் எல்லாம் அவர் அன்வர் ராஜா கட்சியை விட்டு பிரித்து திமுகவில் தன்னை இணைத்துக் கொண்டார்கள். இந்நிலைதான் அதிமுகவிலிருந்து இஸ்லாமிய பிரதிநிதிகளை கட்சியிலிருந்து நீக்கியுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. இதனால் ராமநாதபுரத்தில் கண்டிப்பாக அதிமுகவின் வாக்கு வங்கி என்பது குறைந்த நிலையில்தான் காணப்படும் என்று அரசியல் வியூகமெல்லாம் வகுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.